இப்ப இந்த நோன்பு விழாவை பார்த்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஐயா மு.க. ஸ்டாலின் ஐயா பொறாமப்படுற அளவுக்கு இந்த விழா நடந்திருக்கு. அது எப்படி பிஜேபி நடத்தலாம்? இதனை முதலமைச்சர் பேசுற வேலையா? எல்லோருடைய நோக்கமும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று எல்லாரும் விரும்புறோம். எல்லோரும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு ஒரே செய்தியை சொல்றோம். திமுக காரங்க மட்டும் பட்டா போட்ட மாதிரி இங்கே இருக்காங்க, அவங்களை நம்பாதீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய தவறுகளை, துரோகங்களை பட்டியலிட்டு காட்டிக் கொண்டிருக்கின்றோம். அதனால் இஸ்லாமிய சொந்தங்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவ சொந்தங்களாக இருக்கட்டும், யாரும் அவர்களை வாக்கு வங்கியாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதிகாரப்பூர்வமாக மாநிலத்தினுடைய சட்டம் ஒழுங்கை பத்தி தமிழ்நாட்டை சார்ந்த எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உள்துறை அமைச்சர்கிட்ட போய் பேசலாம், பேசிட்டு தான் இருக்காங்க. அரசியல் ரீதியாக இந்த நேரத்துல எதையும் முடிச்சு போட்டு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லக்கூடிய நிலைமையில நான் இல்லைங்க ஐயா. அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்லுவது, உள்துறை அமைச்சர் அதிகாரப்பூர்வமாக யாரோ சந்திக்கிறாங்க, தலைவர்கள் சந்திக்கிறாங்க, இந்த கட்சியிலிருந்து போறாங்கன்னு நீங்க கேட்கறீங்க. நான் சொல்வது எல்லோருக்கும் உரிமை இருக்கு. உள்துறை அமைச்சரை நேரம் கேட்டா கொடுக்கறாங்க, பாக்குறாங்க. ஒருவேளை சந்திப்பு நடந்த பிறகு ஸ்பெசிபிக்கா ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்றேங்க. ஆனா இன்னைக்கு நான் சொன்னா அது தவறா போயிடும்.
இல்லைண்ணா, நான் யாருமே முடிச்சு போடல. ஒரு இன்றைய சந்திப்பு அப்படிங்கிறது அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான தொடக்கம். இன்னும் விரைவில் ஒரு 10 நாட்களுக்குள் அதற்கான அறிவிப்பும் வெளியாகும்னு நம்ப தகுந்த வட்டார செய்திகள் வெளிவருது.
அண்ணன் ஜேர்னலிஸ்ட் நண்பர் அண்ணனுடைய அறிவை வந்து நான் இங்க பரிசோதிக்கல. ஆனா நான் கட்சியின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக ஒரு விஷயத்தை நான் சொல்லணும் அப்படின்னா அந்த நேரத்துல நான் சொல்றேங்கன்னா, இன்னைக்கு நான் எந்த ஒரு சந்திப்பையும் எதையும் முடிச்சு போட்டு ஒரு கணக்கு போட்டு நான் சொல்ல மாட்டேன். அதிகாரப்பூர்வமாக உள்துறை அமைச்சரை யாரு வேண்டுமானாலும் சந்திக்கலாம். ஒரு மாநிலத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் நேரம் கேட்கறாங்க, சட்டம் ஒழுங்கை பத்தி பேசணும், நேரம் கொடுப்பாங்க, பேசலாம். அரசியல் கணக்கு எதுவும் இல்லை, எங்களுடைய நோக்கம் அது இல்லை. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல சிறப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி வளர்ந்து கொண்டு வருகிறது. எல்லோருடைய நோக்கமும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று எல்லாரும் விரும்புறோம். அது ஒற்றை கோட்டுல நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் நீங்க பாத்தீங்க, எல்லோரும் ஒரே மேடையில் இன்னைக்கு இருக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில யாரு வந்து வேண்டுமானாலும் இணையலாம், நாம யாரையும் வேண்டான்னு சொல்ல போறதில்லை. அதிகாரப்பூர்வமாக உள்துறை அமைச்சரை யார் வேண்டுமானாலும் சந்திக்கலாம், அவர்களையும் உள்துறை அமைச்சர் வேண்டாம் என்று சொல்ல போவதில்லை. வேறங்க
அரசியல் சதுரங்கத்தில் காய்கள் எந்த பக்கம் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நகரலாம் அல்லது நகர்த்தப்படலாம் அப்படியா?
ஆனா இப்பதான் நீங்க ஸ்டேஜ்ல பாத்தீங்க, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எல்லா தலைவர்களும் அல்லது வர முடியாத தலைவர்கள் அவருடைய பிரதிநிதிகளை அனுப்பி இருக்கிறாங்க. ஒரே மேடையில மிக அற்புதமாக ரமலான் நோன்பு திறப்பு விழாவை பாரதிய ஜனதா கட்சி இங்கே நடத்தி காட்டுகிறோம். இஸ்லாமிய சொந்தங்களோடு எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் என்பதை நாம தொடர்ந்து உணர்த்தி கொண்டிருக்கின்றோம். இப்ப இந்த நோன்பு விழாவை பார்த்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஐயா மு.க. ஸ்டாலின் ஐயா பொறாமப்படுற அளவுக்கு இந்த விழா நடந்திருக்கு. அது எப்படி பிஜேபி நடத்தலாம்? இதனை முதலமைச்சர் பேசுற வேலையா? நீங்க நடத்துறீங்க, நாங்கள் நடத்துறோம். எங்களுடைய கட்சியில இஸ்லாமிய சொந்தங்கள் இருக்கிறாங்க, இஸ்லாமிய சொந்தங்கள் எங்க கட்சியை வழி நடத்துறாங்க. அப்படி இருக்கும் பொழுது திமுகவுக்கு யாராவது பட்டா போட்டு கொடுத்துருக்காங்களா தமிழ்நாட்டுல? இஸ்லாமிய சொந்தங்களுக்கு நோன்பு திறப்பு விழா வந்து திமுக மட்டும்தான் நடத்தணும்னு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல பத்திரம் போட்டு ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவாலயத்துல ஒட்டி வச்சிருக்காங்கன்னா, இதெல்லாம் அவருடைய வைத்தறிச்சலை காட்டுது. இஸ்லாமிய சொந்தங்கள் இன்னைக்கு ஐயா மோடி அவர்களுடைய தலைமை ஏத்துக்கிட்டாங்க. மோடி அவர்கள் செய்திருக்கக்கூடிய வேலைகளை பார்க்கறாங்க. இதையெல்லாம் பார்த்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பொறாமப்படுறாங்க.
இப்போ நாங்க பேட்டி கேட்கும் போது கூட திரு டிடிவி தினகரன், திரு ஓபிஎஸ் ரெண்டு பேருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதிமுகவினுடைய அனைத்து அணிகளும் ஒன்றாக இணைய வேண்டுமா அப்படின்னு கேட்டாங்க. எல்லோருடைய விருப்பம் அதானே அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆனா இன்னைக்கு பாருங்க, மேடையில நம்ம அண்ணன் டிடிவி அவர்கள், அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்லாம் நம்மோடு இணைஞ்சு பயணிக்கிறாங்க. ஒரு வலிமையான ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி உருவாவதற்கு காரணமாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள், அண்ணன் டிடிவி அவர்கள், எல்லா தலைவர்களும் இருக்கிறாங்க. இதுல நீங்க குறிப்பிட்ட ரெண்டு பேரை கேட்டனால தலைவர்கள் பேரை சொல்றாங்க. அதனால வருகின்ற காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும், அது கண்டிப்பா வீழ்த்தப்படும். அதற்கு தமிழக மக்கள் என்ன நினைக்கிறாங்க? ஒரு அணியாக திரண்டுவாங்க, ஒரு அணியாக நாங்கள் திரண்டு நிற்கின்றோம், நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை. அதனாலதான் ஏற்கனவே சொல்லியிருக்காங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு தலைவரும் தாராளமா வரலாம், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தால்.
இந்த தேர்தல் களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆனா ஏற்கனவே சொன்னது போலங்கன்னா, தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு மிக வித்தியாசமான தேர்தல் களம்.
2020
வலிமையான கட்சிகள் 4-5 கூட்டணிகளாக இன்னைக்கு உருவாயிருக்கு. திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி, அண்ணன் சீமான் அவர்கள், அண்ணன் விஜய் அவர்கள். இன்னைக்கு 5 முனை போட்டி. இந்தியாவில எங்கேயுமே 5 முனை போட்டியை நாம யாரும் பார்த்தது கிடையாது. எல்லாரும் வலிமையானவங்க தான். அண்ணன் சீமான் அவர்களும் அவருடைய வாக்கு வந்தியை தொடர்ந்து காட்டிட்டு இருக்காங்க. அது இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சீமான் அண்ணன் தயாரா இருக்கிறாங்க. அதே போல அண்ணன் விஜய் அவர்கள் புதிதா வந்திருக்கிறாங்க. அவர்களும் நாங்களும் இன்னைக்கு பெருசா இருக்கிறோம் அப்படின்னு தொடர்ந்து பேசுறாங்க. 5 முனை போட்டி தமிழகத்துக்கு நல்லதா எனக்கு தெரியாது. பத்திரிகை நண்பர்கள், பொதுமக்கள் நீங்க சொல்லணும். 5 முனை 3 முனையாக மாற வாய்ப்பு இருக்கா எனக்கு தெரியாதுங்கண்ணா. அடுத்த 8 மாத காலத்துல இந்த 5 முனை எப்படி போகுது நம்ம பாப்பங்கண்ணா.
அலைன்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு? அலைன்ஸ்க்கான பேச்சுவார்த்தை எப்படி?
அண்ணா நீங்க பாத்தீங்களா, ஸ்டேஜ்ல எல்லா அலையன்ஸ் தலைவர்களும் ஸ்டேஜ்ல இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு நோன்பு திறப்பு விழா, தேசிய ஜனநாயக கூட்டணி எவ்வளவு பிரம்மாண்டமான நிகழ்வு நீங்க பார்த்து, நம்மை பொறுத்தவரை பரஸ்பரம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு தான் எல்லாரும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். அது கூட்டணியினுடைய மிக முக்கியம். சின்ன கட்சி பெரிய கட்சி என்று எப்பொழுதும் நாங்கள் பார்த்தது கிடையாது. எல்லோரையும் சமமா தான் நடத்துறோம். வருகின்ற காலத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பெரிதாகும், விரிவாகும். ஒரே நோக்கம் என்னன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும்.
இந்த 6 மாத காலத்திலேயே டெல்லியில போய் அமித்ஷாவெல்லாம் சந்திச்சுட்டு வராரு.
அண்ணா நீங்க பாருங்க அண்ணா, இஃப்தார் நோன்பை பொறுத்தவரை அண்ணன் இபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களாக எல்லாருமே இருக்கிறாங்க. இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னைக்கு யார் இருக்காங்களோ எல்லோரும் சேர்ந்து இந்த இஃப்தார் நோன்பு நடத்துறாங்க. நாளைக்கு அண்ணன் டிடிவி அவர்கள் நடத்துறாங்க இஃப்தார் நோன்பு, அதுல நானும் பங்குறேன். இன்னைக்கு யார் நம்ம கூட்டணியில தலைவர்கள் இருக்கின்றோமோ எல்லாருமே பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் பேசி இதை நடத்துறோம். எல்லோரும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு ஒரே செய்தியை சொல்றோம். திமுக காரங்க மட்டும் பட்டா போட்ட மாதிரி இங்கே எங்க இருக்காங்க, அவங்களை நம்பாதீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய தவறுகளை, துரோகங்களை பட்டியலிட்டு காட்டிக் கொண்டிருக்கின்றோம். அதனால் இஸ்லாமிய சொந்தங்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவ சொந்தங்களாக இருக்கட்டும், யாரும் அவர்களை வாக்கு வங்கியாக எடுத்துக்கொள்ள முடியாது. எல்லோரும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் வர ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது 2026 தேர்தலில் பிரதிபலிக்கும்.
சார், 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் உள்ள இஸ்லாமியர்களை விடுதலை செய்யணும் மேடையிலே வந்து நிறைய பேர் கோரிக்கை. அதாவது திமுக வாக்குறுதி வந்து இன்னும் திமுக நிறைவேற்றலன்னு சொல்லியிருக்காங்க. பாஜக அதை ஏற்றுக்கொள்ளுதா? 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் உள்ளவர்கள்.
அண்ணா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொசிஷன் ரொம்ப கிளியருங்க அண்ணா. நாங்க எந்த ஒரு குற்றவாளி சிறை தண்டனை பெற்றவரை எப்பொழுதுமே மதத்தின் அடிப்படையில இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் நம்ம பார்க்கல. நம்மை பொறுத்தவரை குற்றவாளிகளை இரண்டு தரமாக பார்க்கின்றோம். ஃபண்டமெண்டலிஸ்ட் குற்றவாளி, அதாவது ஒரு பாம் பிளாஸ்ட், டெரர் இன்சிடென்ட்ல மாட்டியிருக்கிறவர். எத்தனையோ இஸ்லாமிய சொந்தங்கள் வேறு வேறு கேஸ்ல லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட்ல இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு மானசீக முறையில அவர்களுக்கு நல்ல ஒரு விஷயம் நடக்க வேண்டும் நினைக்கிறோம். ஏன்னா 14 வருஷம் ஆயிருச்சு, சிறையில வச்சிருக்கணுமா? எங்களை பொறுத்தவரை மதத்தின் அடிப்படையில பார்க்காம ஃபண்டமெண்டலிஸ்ட் டெரர் இன்சிடென்ட் தான் பார்க்கிறோம். அதிலும் நாங்க இஸ்லாம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். ஒரு ஹார்டு கோர் டெரரிஸ்டா இருக்கும் பொழுது அவர்களுக்கான இது வேற. அதே போல ஒரு நார்மல் கிரைம்ல ஒருத்தவங்க இருக்காங்க, மதத்தின் அடிப்படையை சொல்ல அதற்கான சட்டம் வேற. அதன் அடிப்படையில தான் எல்லா தலைவர்களும் பேசிக் கொண்டிருக்கின்றார்.